தாராபுரத்தில் சமூக நல்லிணக்க இப்தார் விருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஓவியர் மின்னல் தலைமையில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக புனித ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் புனித நோன்பு இருந்து மாலை ஆறு மணிக்கு மேல் நோன்பு திறப்பது வழக்கமாக வைத்துள்ளனர். இது நமது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொல் திருமாவளவன் ஐந்து வேளையும் நோன்பிருந்து நோன்பு திறப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார். இதன் அடிப்படையில் இஸ்லாமியர்களுக்கும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் ஒன்றிணைந்து சமூக நல்லிணக்க இப்தார் விருந்து வருடம் வருடம் கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தாராபுரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஓவியர் மின்னல் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை பொறியாளர் அருண் சாரதி, தங்கம் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் சிறப்பு விருந்தினராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் ஏ வி அப்துல் நாசர், முத்து வள்ளிகள், டிஎஸ்பிஐ கட்சியின் தமுமுக கட்சி கட்சியினர் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சகோதரர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இறுதியாக ராஜ்குமார் சிவகாமி வின்சென்ட் நன்றியுரையாற்றினார்.